இப்படியெல்லாம் வார்த்தை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஹாய் அக்கா. குமார் குமரேஷ் வாங்க வணக்கம். Hi Naveen. Abhi hi hi hi. உங்க நேம்? மோனிஷாங்க. சதீஷ்குமார் மோனிஷா உங்களுக்கு லைக் போட்டு விட்டேன். வேலை காரணமாக நான் இப்போ போகணும், நாளை பார்ப்போம். போயிட்டு வரேன் Monisha. Bye bye bye. Siva membership live என்ன ஸ்பெஷல்? மெம்பர்ஷிப்பு வந்து லைவ் எல்லாம் போட மாட்டேங்க. உங்களுக்கு ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தால் நீங்கள் ஜாயின் பண்ணுங்க. ஆனால் மெம்பர்ஷிப் லைவ் எல்லாம் கிடையாது. ஓகே, நான் ஒன்றும் தப்பு பண்ணலையேங்க. ஏங்க யாரு என்ன பேர் மறந்து போச்சே, என்ன பேருன்னு தெரியல அது எனக்கு. நான் பொண்ணு தப்பு பண்ணலையே, நான் உட்காந்து நான் நார்மலாக தானே பேசிக்கிட்டு இருக்கேன். அவர் ஏன் தப்பு பண்ணாதான் திட்டணும், நான் தப்பு பண்ணாமல் ஏன் திட்ட போறாரு? முத்து ப்ளீஸ் அக்கா, ஒய் ப்ளீஸ் அக்கா. ஹாய் அக்கா, நியூ ஃபேன் ஃப்ரம் மதுரை. மதுரையா நீங்கள்? சூப்பர் சூப்பர், வாங்க welcome to my channel. திமிரு பிடிச்சவன் ஒரு ஐடி இருக்கேன், அவர் கூட மதுரை தாங்க. Welcome to my channel. First time live பார்க்குறவங்க மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நீங்கள் லைக் பண்ண ஒன்றும் ரொம்ப கஷ்டப்பட வேணாம். என்னுடைய ஃபேஸில் மட்டும் ஒரு ரெண்டு தட்டு தட்டுங்க, அழகாக லைக் வந்துடும். ஓகே, யூடியூப் செலிப்ரிட்டியாக இருந்தாலும் இவ்வளவு பிரச்சனையை சமாளிக்க வேண்டியதாக இருக்குது. என்ன மோனி, கண்டிப்பாக திமிரு பிடிச்சவன் ரொம்ப கஷ்டம். ஓகே தங்கையே, உனக்கு லைக்கு போட்டேன், thank you அக்கா. உங்கள் நேம் ப்ளீஸ்? மோனிஷாங்க என் பேர். முருகன் முருகன் ஹாய் அண்ணா, வாங்க வணக்கம். ஹாய் அக்கா, காலை வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்கள் லைஃப் எப்படி போயிட்டு இருக்கு? உங்களுக்கு லைக்கு போட்டு விட்டேன். நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் அம்மா. என் லைஃப் வந்து அப்படியே போயிட்டுருக்கு, அது பின்னாடி நானும் அப்படியே போயிட்டுருக்கேன். சிவா வாங்க. ஓகே, என்ன ஓகே? சாப்பிட்டியா? இன்னும் இல்லைடா, சாப்பிடவே இல்லைடா. இனிமேல் தான் சாப்பிடணும். காலையிலேருந்தே சாப்பிடல. நேற்று காலையிலேருந்தும் சாப்பிடாமலே இருந்தேன். திரும்ப இன்றைக்கும் காலையிலேருந்து இன்னும் சாப்பிடவே இல்லை. மதுரையா? அது யாரு? அது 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 யாரோ சொன்னாங்களே, குமரேஷ், அவங்க தான் Madurai. Okay, like down. Thank you Anna, thank you. உன்னோட ஃபேஸில் ரெண்டு தட்டு தட்டுனா ஃபோன் ஃபோன் டிஸ்பிளே உடஞ்சா உடஞ்சி போட்டோம், விடுங்க பரவாயில்ல. ஹாய் ஆகாஷ் வாங்க வணக்கம். ஹாய்க்கா வாங்க வாங்க. தரணி நீ சாப்பிட்டியா நவீன்? தரணி ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். சிஸ்டர் எங்க நீங்க எந்த ஊர்? நான் சோழிங்கருங்க ராஜி ப்ரோ. தரணி சாப்பிட்டியா? நான் என்ன சாப்பிடலைங்க, நீங்க சாப்பிட்டீங்களா? என்ன அக்கா இவ்வளோ அழகா இருக்கீங்க? அப்படியா? ஏன்ப்பா இப்படியெல்லாம் கலாய்க்கிற? துளசிராமன் வா. துளசிராமன் குட் மார்னிங் வாங்க. Good morning. Control please, I control please. அப்புறம் மாற்றுவதற்கு யாரு காசு கொடுப்பா? நீ கொடுப்பியா? வீட்டில் கேட்டால் செருப்படித்தான். ஏங்க தட்டு தட்டுங்கன்னா ஃபோன் ஓடிற அளவுக்கு தட்ட சொல்ல, லைட்டாக ஒரு ரெண்டு தச்சு அப்படி பண்ணீங்கன்னா எனக்கு வந்து லைக் விழுந்துரும். ஓகே, உனக்கு என்னடா பிரச்சனை நான் சிரிச்சா? ஏன்டா வாய் விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகுன்ற பழமொழியே சொல்லியிருக்கிறாங்க. அதனால எனக்கு உடம்புல எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கூட நான் சிரிச்சிட்டு இருக்கலாம். உனக்கு என்னடா பிரச்சனை? அப்படியா? டச் பண்ணிட்டேன். ஓகே, ரொம்ப சந்தோஷம். அக்கா என்ன சாப்பாடு? சாம்பார் சாதம். நம்ம கத்திரிக்காய் முருங்கைக்காய் மாங்காய் சாம்பார் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சூப்பர்மா, செம்ம. என்னது செம்ம? என்ன super? Hi uncle, Raja uncle வாங்க வணக்கம். Welcome to my channel Raja uncle. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுறீங்கன்னு சொல்லுங்க பாப்போம். நீங்க எனக்கு என்ன கொடுக்குறீங்களோ அதை தான் நான் உங்களுக்கு திரும்ப தருவேன். ஓகே, எங்க டச் பண்ணணுமா? என் தலைக்கு மேலே டச் பண்ணுங்க, எனக்கு லைக் விழுந்துரும். ஓகே, சின்ன சாமி அண்ணா வாங்க. ஹாய் ஹாய் வாங்க வணக்கம். Welcome to my channel அண்ணா. நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? எங்கேருந்து பேசுறீங்க? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம லைவ் வரீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஹாய் அகில் ப்ரோ வாங்க வணக்கம். Hi Kapil Aravind hi hi வாங்க வணக்கம். வாணி ராம் அக்கா டெல் தெலங்கானா வாங்க. தெலங்கானாவா? தூ நாளைக்கே வந்துடுறேன். ஆண்டிவே ரொம்ப ஆட்டிடியூட். கண்டவன் ஏதாவது சொன்னா நீ கேட்காத, பதில் சொல்லாத. Okay okay. Hi அக்கா கபில் வாங்க. வேர் are you from? சோளிங்கருங்க. ஹாய்ப்பா வாங்க. சந்துரு போ சந்துரு ப்ரோ வாங்க வணக்கம். Welcome to my channel. First time live பார்க்குறீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வந்து லைவ் ப சாரி லைக் பண்ணாமல் சேட் பண்ணிட்டு இருக்கீங்க. நீங்களாம் வந்து லைக் பண்ணிட்டு சேட் பண்ணுங்க. Okay, super super why super super. Irudaya Veera வாங்க வணக்கம். Welcome to my channel. Hi hi. சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன பண்ணுறீங்களா எவ்வளோ இருக்கிறவங்களாம்?